Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியா இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. வடக்கு பார்த்து இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சுற்றியும் தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அருமையான பூமிங்க. சமசதுரமாக வடக்கு பார்த்து இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் தானுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாகுங்க. இந்த பூமிக்கு பேக் சைடு தென்னந்தோப்பு தானுங்க. பக்கத்தில் குளமெல்லாம் இருக்குதுங்க. பக்கத்தில் ஊர் இருக்குதுங்க. மெயின் ரோடு 2 கிலோமீட்டர் பாருங்கள். ஊரடி பூமிங்க. நீங்கள் இங்கே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிட்டு வீடு கட்டினாலும் சேஃப்டியான ஏரியாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 44 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மாதிரி ஒரு 2-3 லேண்ட் இருக்குதுங்க. நீங்கள் இதை பார்க்க வரும்போது ஒரு 2-3 இடமா காமிக்கிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.